தூத்துக்குடியில் உள்ள தூய பனிமய மாதா பேராலய பெருவிழா சிறப்பு திருப்பலி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா பேராலயத்தில் 442வது ஆண்டு பெருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கூட்டு திருப்பலி இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உலக மக்களின் நன்மை வேண்டி சிறப்பு வழிபாடு செய்தனர். பெருவிழா நிறைவு திருப்பலி இன்று மாலை 5 மணி அளவில் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்வான அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் பனிமய அன்னை எழுந்தருளி வீதியுலா செல்லும் திருவுருவ பவனி நடைபெறவுள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தூத்துக்குடியில் பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. பெரிய தாழை முதல் வேம்பாறு வரையுள்ள மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை.